Hello guys, welcome to the video. நான் தான் உங்க விஷ்ணு. இதுக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, other tame beast I tame beast girls அப்படின்ற மான்வாவோட எபிசோட் லெவன் எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு போய் ரொம்ப சாரிங்களா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடியோ தவிர்த்து இன்ட்ரோலே நீ நிறையா இது தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கு, அப்படிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றீங்க நண்பா. ஓகே நண்பா, இனிமே அந்த மாட்டிக்கு பேசல, நானும் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் ஏதாவது வந்துருது பேசுற மாட்டி. சரி ஓகே கேஷ், பல நாள் பேசாம வாங்க, நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட்ல வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபைவ் ஸ்டார் டிஃபிகல்ட்டி கொஸ்ட் வந்து ஒரு ஆளுக்கு அப்பியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆயிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அதுல இருந்து தான் கண்டினியூ ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய பிளாக் கலர் ஷர்ட் சொல்றேன், டீ யாரா அந்த அன்லக்கி பர்சன், பாவம்டா, இவனால வந்து பார்த்துன்னு வச்சுக்கோ அடுத்த லெவலில் கண்டிப்பா இம்ப்ரூவே ஆக முடியாது, இப்போ எந்த லெவலில் இருக்கானோ அதுலேயே தான்டா வாழ்க்கை பூரா இருக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அப்போ வந்து பின்னாடி இருக்க ஒருத்தன் சொல்லிடு, ஏய் இதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த அளவுக்கு ஒரு கொஸ்ட் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவன் பவர்ஃபுல்லான ஆளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டு போட்டிருக்கு அந்த ஒரு பர்சன் சொல்றான். அப்போ வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வெளில வந்துட்டு, நல்ல வேளை என்னோட பவர் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க யாருக்கும் தெரியல, நான் கூட நினைச்சேன் பயந்துட்டு என்னோட பவரை பத்தி வெளில சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேளை எனக்கு வந்திருக்க டிஃபிகல்ட்டி லெவல் கொஸ்ட்டை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, என் பவர் மட்டும் வெளில தெரிய வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையை மேல தூக்கிட்டு மறுபடியும் ரிலீஃபா சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு நார்மல் ஆயிட்டு, ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு கொஸ்ட் வந்திருக்கு, எனக்கு கண்டிப்பா இதை நான் முடிச்சதாகணும், அதனால ஒரு நிமிஷம் கூட நான் லேட் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஷேடோ ரூயின்ஸை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ ரூயின்ஸுக்கு வந்துட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கூலிப்படை நிறையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட்ல ஒரு ஆள் சொல்றான், யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை வந்துட்டு வாயில குச்சி வச்சுட்டு படுத்துட்டு சொல்றேன், என்னடா ரொம்ப போரா போகுது, இந்த மாட்டிக்கு ஒரு மிஷினை முடிக்கிறதுக்கு எவனுமே வரலையா இந்த இடத்துல, இப்படியே போனா இன்னும் ஒரு மாசத்தை எப்படிடா ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கால் மேல காலை போட்டு தலையில கையை வச்சுட்டு அப்படியே ரொம்ப போர் அடிச்சுட்டு சொல்லிப்பா சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி திரும்பி பாக்குறேன், என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வர்றான். வந்ததை பார்த்தோன்னே ஏய் நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறான். நம்ம ஹீரோ போறதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் சொல்றேன், ஹேய் நல்ல வேலைப்பா கொஞ்ச நாளா எந்த ஒரு மிஷினும் இல்ல எவனும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு ஆடு வந்து தனியா சிக்குது, இந்த ஆடு தலையை தனியா துண்டு துண்டா வெட்டிட வேண்டியதா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தோன்னே ஏய் அவன் நம்ம கஸ்டமர்ப்பா, அவன் என்ன ஆடு ஈடுலாம் சொல்லிட்டு இருக்கு, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பேசி குமால் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க மொட்டையை வந்துட்டு, ஹே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா, உனக்கு வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இந்த மிஷினை முடிக்க நாங்க ஹெல்ப் பண்றோம், எங்களோட டீம்ல இருக்க எல்லாருமே இதுல ஸ்பெஷலிஸ்ட்டுப்பா, உனக்கு வந்து பார்த்தேன்னு வச்சுக்க நீ புதுசா இருக்க காரணத்தினால இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்தா கிடையாது, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வர அப்படின்னு நினைக்கிறேன், அதனால உனக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தர்றேன், இது எப்பயுமே கிடைக்காது, இப்போ போனா வராது பொழுது ஒன்னா கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ not interest, எனக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிட்டான். அப்போ வந்து டேய் நீ வந்து பார்த்தீன்னு வச்சுக்க இப்போ என்கிட்ட இன்னும் கொஞ்சம் பேசினேன்னு வச்சுக்கோ உனக்கு இன்னும் கம்மியா பண்ணி தரலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லடா, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேல கை வைக்க போறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹே நான் நாட் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி அப்படியே முறுக்கிட்டான். முறுக்கிட்டு சொல்றேன், இதுக்கு மேல என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உடம்புல உன் கை இருக்கா தனியா பிச்சு தூக்கி எறிஞ்சிரும்டா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மொட்டை எங்க கத்திட்டு இருக்கான். கத்திட்டு இருக்கும்போது பார்த்தா அப்படியே தள்ளி விட்டான். ஹ அந்த போட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுட்டு மனசுல நினைக்கிறான், ஹா இவனை பார்க்கும்போது எனக்கு சந்தேகமா இருக்கு, இவங்க எல்லாரும் கூலிப்படை தானே, இவங்க ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவங்க வரக்கூடிய மிஷன்ஸை முடிக்க வர்றவங்ககிட்ட ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட்டையும் போட்டுட்டு அவங்கள கொண்டுட்டு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் பொருளையும் ஆட்டை போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இவங்களை பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான் அவன் மனசுல நினைச்சிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாமிட்டு உன்னை சும்மா விட மாட்டான், என்ன தைரியம் இருந்தா என்ன இது பண்ண உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓய் ஒரு நிமிஷம் மொட்டை வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லி, அதாவது பார்த்தீங்கன்னா மொட்டைன்னு தான் அந்த பொண்ணே சொல்ற ஒரு பொண்ணு, டேய் மொட்டை வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டையை வந்து திரும்பி பார்க்குற யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அவ தான் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, பாஸ் என்ன பாஸ் வெயிட் பண்ணுன்னு சொல்றீங்க, அவன் என் கையை உடச்சிரு, கையை தனியா தூக்கி போட்டுரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து பின்னாடி இருக்க ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்றான், கும்மால என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி அவன் வந்து நம்ம ஹீரோ கொஞ்சம் அவன் இவன் கேம் மாட்டிக்கிருப்பான் போல அந்த மாதிரி பேசிட்டு இருந்தான். ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாஸ் பொண்ணு சொல்றா, இவன் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் லேடின்னு வச்சுக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்றான், பாஸ் நம்ம வந்து அவன் விட போறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அந்த பாஸ் சொல்றான், ஹே இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ இவனை எதுவும் பண்ண முடியாது, இந்த இடத்துல செக்யூரிட்டி கார்ட்ஸ் அதிகமா இருப்பாங்க, இப்போ நம்ம எதாவது பண்ணோம் அப்படின்னு வச்சுக்க நம்ம மேலதான் சந்தேகம் வரும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்காண்டி காத்துக்கிட்டு இருப்போம், அவனை கொண்டு என்ன வேணா பண்ணலாம்டா, அவ அவனை பார்க்கும்போது நல்லா பணக்கார வீட்டு பிள்ளையா தான் தர்றான், அவன் இருக்க எக்யூப்மெண்ட்ஸ்ல மட்டும் இல்ல என்ன வேணா பண்ணலாம், அதாவது பார்த்தீங்கன்னா அதான் என்ன வேணா பண்ணலாம் சொல்லிட்டு ஒருத்தன் கேம் அடிக்கிறதான்னு சொன்னீங்களா அவனுக்காண்டி சொல்லிட்டு இருக்கா அவ. அப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இந்த இடம் பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் போன ஜோனோட இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ ரூயன்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நினைச்சிட்டு ஹே ஐயா வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டக்கா கூப்பிடுறா. வெளில வந்ததுக்கப்புறம் மாஸ்டர் நான் உங்களுக்காண்டி என்ன வேணா பண்ணுவேன், நீங்க சொன்ன உடனே நான் வெளில வந்துட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றோம், ஆமா நீ குட் கேர்ள், ரொம்ப நல்ல பொண்ணு, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜேட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும். அதை பார்த்தோன்னே என்னடா இது உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இது குஷ்டா அப்பீர் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வருது. என்ன டிஜே சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுத்த கிளாஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கொஸ்ட் எடுக்கிறக்காண்டி வந்திருப்பான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜே வந்து ஒரு கொஸ்டா வேற கன்வெர்ட் பண்ணிருச்சு. ரெண்டு அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி ஆக்சுவலி இதை முடிச்சாதான் நம்ம ஹீரோ அடுத்த லெவலுக்கு போக முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜே என்ன சொல்றான்னா, நீ அதே மிஷினை முடி, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் வேற தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். மிஷின் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஹார்ட் ஆஃப் தண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஆஹா இது நல்லா இருக்கே, இது மோசம் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிச்ச மாட்டிக்கு ஆகி போச்சு, முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் கிடைச்ச மாட்டிக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதை வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிள் தியான் தான் அனுப்பியிருப்பாப்ல. எடுத்து ஃபோன் எடுத்து பார்க்குறேன், ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள் தியானோட கான்டாக்ட் இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கிள் தியான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பீஸ்ட் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சேஞ்ச் கோஸ்ட்டை முடிக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லொகேஷன் எந்த இடத்துல பீஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கிள் தியான் வந்து அனுப்பிட்டாப்ல. அப்புறம் நம்ம ஹீரோ சொல்ற ஆன்டகாட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சேஞ்ச் கோஸ்ட்டை முடிப்போம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை இம்ப்ரூவ் பண்ற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் தான் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன் நண்பா. அதாவது ரெண்டுமே வேற வேற கொஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ முடிக்க வேண்டியது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் வரும் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயா அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்டக்கா முடிக்க வேண்டியது. நம்ம ஆன்டக்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உல்ஃப் கிங்கையும் அந்த சும்மா சின்ன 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 உல்ஃப்ஸ் இருக்கும் அதையும் முடிக்க வேண்டியது. அப்போ அதை முடிச்சா நம்மளுக்கு முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம பீஸ்ட் பீஸ்ட் பீஸ்டக்கா ஐ மீன் ஐயோ ஆன்டக்காவை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாய் வேற கொளருது நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்டர் பீஸ்ட் லெவல் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பீஸ்ட் வருது. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றோம் அந்த எல்லா தண்டர் பீஸ்ட் கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டக்காட்ட சொல்றோம். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு நடுவில் குதிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க நம்ம ஆன்டக். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹே இவன் தான்டா கமாண்ட் கொடுக்குறான் அந்த பீஸ்டுகளுக்கு, இவனை முடிச்சா வந்து அந்த பொண்ணு எதுவுமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உல்ஃபும் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுவாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், ஹே அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்க நான் கமாண்ட் கொடுக்குறேன் அப்படின்னால என் கதையை முடிச்சேன்னா அந்த பொண்ணு எதுவும் பண்ண மாட்டா, நான் வீக்கா இருக்கேன் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்கு வாய்ப்பு கிடையாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன் ரோஸ் பண்ண தண்டர் பீஸ்ட் நல்லா இருக்கும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேஜிக் ஸ்க்ரோலை கையில எடுத்துட்டு ஒரு பெரிய ஃபயர் பால் கிரியேட் பண்றேன். கிரியேட் பண்ணிட்டு பார்த்தேன்னு வச்சுக்க டாக்டர் இன்னைக்கு ட்ரை பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபயர் பாலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உல்ஃப் இருக்கு பார்த்தீங்கன்னா தண்டர் உல்ஃப் அது மேல போடுற போடும்போது சொல்லிட்டு ஹா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் பாக்குறேன் அவ்வளவுதான் இன்னைக்கு நம்மள ரோஸ்ட் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு ஆள் சொல்றான் magic scroll mass fire spells அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையா ஃபயர் பால்ஸ்லாம் வந்து இருக்கக்கூடிய எல்லா புக்கு உல்ஃப் இருக்கு பார்த்தீங்களா, உல்ஃபே பார்த்தீங்கன்னா தாறு மாற அடிச்சு ஒரே அளவு அவ்வளோ முடிஞ்சு பார்த்தா பார்த்தா எல்லாரும் தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஜே சொல்றான், நீங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா தண்டர் பீஸ்ட்டை கில் பண்ணிட்டீங்க, இஎக்ஸ்பி ஜீரோ. ஆனா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க தண்டர் பீஸ்ட்டை கொண்டனால உங்களுக்கு எனர்ஜி ஸ்டோன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இன்னொரு வார்னிங் மெசேஜ் வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கில் பண்ற எதுக்குமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் கிடைக்காது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த கிளாஸ் வந்து முடிக்கல, நீங்க முடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க நீங்க பண்ற எதுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதை பார்த்தா நம்ம ஹீரோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம ஹீரோ மிச்சம் இருக்க எல்லா மேஜிக் ஸ்க்ரோலையும் கையில எடுத்துட்டு சொல்றான், எனக்கு தெரியும் நான் வந்து என்னையும் என்னோட மெயின் கொஸ்ட்டை முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இவங்க வந்து என்ன அட்டாக் பண்ண வரும்போது நான் வந்து தப்பிச்சு போக சொல்றியா, அது மட்டும் கிடையாது இவனை கொண்டா எனர்ஜி ஸ்டோன் வேற கிடைக்குதுன்னு சொல்றேன், இன்னி சும்மா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்க்ரோலையும் எடுத்துட்டு அட்டாக் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா ஃபயர் பால்ஸா போறேன். இன்னைக்கு எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்.
கோயிட் நானும் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாக்கா கியூட்டா சொல்லிட்டு எல்லாத்தையும் தாறுமாறு அடிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. உல்ஃப்லாம் திருச்சு ஓடிக்கிட்டு இருக்கு தண்டர் பீஸ்ட். அப்படி நம்ம ஹீரோ அட்டாக் பண்றது, இந்த தண்டர் பீஸ்ட் எல்லாம் தப்பிச்சு ஓடுறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா ஒரு செகண்ட்ல என்னையே குழப்பி விட்டாங்க நண்பா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிஷின் ஒரே மிஷின் தான் நண்பா. பட் ஆனால் ரெண்டு பேத்துக்குமே தனித்தனி ரிவார்டு. நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நம்ம ஆண்டாக்கா வந்து வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் கிடைக்கும். அதை வச்சு அவங்களும் அப்கிரேட் பண்ணலாம். இதுக்கு மேல சொல்லி நானும் குழம்பி உங்களையும் குழப்பி விட விரும்பல நண்பா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தண்டர் பீஸ்ட் பாச கொண்டா அப்படின்னா ரெண்டு ரிவார்டு கிடைக்கும். அதை மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டி.